மலர், மலர், மலர்,
என்ன விடிஞ்சிருச்சா?
நீ சாப்பிடலையா?
இல்ல,
ஏன்?
நீங்க சாப்பிடலையே.
அதுக்காக நீயும் பட்னியா இருப்பியா?
அஞ்சு தடவை தண்ணி குடிச்சேன், பசிக்கல.
முட்டாள்! என்ன மலர் நீ நீ சாப்பிட்டுக்கலாமே.
முதல் முதல்ல சமைக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கணுமேன்னு எங்க குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்டு சமையல் பண்ணேன். ஆனா நீங்க சாப்பிடல, நான் எப்படிங்க?
ஐயோ, ச்சே, நான் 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 சரியான முட்டாள். ச்சே, எதுக்கு எடுத்தாலும் இப்படிதான். சாரி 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 மலர்.
பரவாயில்ல, சாப்பிட்றீங்களா?
ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
இல்ல, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.
ம் சரி.
இலை வேண்டாம், தட்டிலே சாப்பிடலாம்.
ம்.
போதும் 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 போதும், நீ போட்டுக்கோ.
சாப்பிடலாமா?
இப்போ நீ என்ன பண்ண?
ஆறி போச்சா, அதான் நல்லா இருக்கணும்னு சாமி கும்பிட்டேன்.
கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்.
எப்படி சாப்பிடாமலே சொல்றீங்க?
சாப்பாடு உப்பு காரம் மட்டும் சேர்ந்ததில்ல, அதுக்கும் மேல நிறைய இருக்கு.
புளிப்பு எதுக்கு சிரிக்கிறீங்க?
நான் சொல்ல வந்தது உன்னோட அன்பை.
சாப்பிடுங்க.
உன்னோட அப்பா, அதான் என் மாமா, ஏன் அப்படி டென்ஷன் ஆனாருன்னு இப்பதான் புரியுது.
புரியலையே.
பின்ன இவ்வளவு அருமையா சமைக்கிற தான் மகளை நான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டா அவரு கோவறதா என்ன?
அப்போ நல்லா இருக்கா?
ம், எஸ், சூப்பரா இருக்கு,
நிஜமா?
சத்தியமா. எதுக்கு இந்த சிரிப்பு?
பார்க்ல எனக்கு விக்கல் வந்ததும் இப்படிதான். தலைய தட்ட வந்தீங்க, ஆனா தட்டல. எனக்கு பசிக்குதுன்னு சொன்னதும் வேட்டி பறக்க நீங்க ஓடினப்போ நீங்க ஓடினப்போ
ஒன்னப்போ
thanks
சரியா சரியா புரியல. ஒன்னப்போ என்ன? எதுக்கு இப்போ இந்த thanks?
சொல்ல தெரியல, ஆனா எனக்காக நீங்க ஓடினது சொன்னா புரியாது. Thanks.
நான் தான் மலர் உனக்கு thanks சொல்லணும்.
எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான்.
எல்லாத்துக்கும்னா?
இந்த டேஸ்டான சாம்பாருக்குன்னு கூட வச்சுக்கலாம். என்ன?
சாரி சாரி.
என்ன மலர், நீ எப்பவும் எப்பவும் இந்த மாதிரி இந்த மாதிரி சிரிச்சுட்டே இருக்கணும். இந்த சிரிப்பு சத்தத்தை நான் வாழ்நாள் பூரா எப்பவும் கேட்டுட்டே இருக்கணும். எப்பவும் நீ சிரிச்சுட்டே இருக்கணும்.
Thanks. இன்னொரு விஷயம் சொன்னா தப்பா நினச்சிக்காதீங்க.
சொல்லு.
அது சாம்பார் இல்லை, குருமா.
கு குருமாவா?
அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செய்வேனா. குருமா செய்யறதுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அதான் முதல் முறையாக ரிஸ்க் எடுக்க வேண்டான்னு அதையே செஞ்சிடலான்னு செஞ்சேன்.
நல்ல ஐடியா. சாம்பாரோ குருமாவோ ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பாருமா தாயே, நீ பசி தாங்க மாட்ட, முதல்ல சாப்பிடு.
நான் பசி தாங்க மாட்டேன்னு யார் சொன்னது? ஓ, பார்க்ல சொன்னேன்ல.
சாப்பிடு.
இல்லை, இந்த டிவோர்ஸ் கவுன்சிலிங்க்கு போயே தீருவேன்னு தேவி அடம் பிடிக்கிறா. எனக்கு என்னமோ அவள் கோவத்தில் அவசரமாக முடிவு எடுக்கிறாளோன்னு பயமாக இருக்குது.
மனசு அப்படிதான் சந்தோஷ். யார் மேல அதிகமா பாசம் வைக்கிறோமோ அவங்க மேலதான் ஈஸியா கோவம் வரும். இந்த உலகத்துல தேவியோட மனசுக்கு பிடிச்ச முதல் ஆளு கதிர் தான். கதிர் மட்டும்தான்னு கூட சொல்லலாம்.
அது நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த விஷயம் கதிருக்கு தெரியணுமே, அவனுக்கு தெரிய மாட்டேங்குதே.
நான் அப்படி நினைக்கல சந்தோஷ்.
கோவில்ல ராம்க்கும் மலர்விழிக்கும் கல்யாணம் நடந்ததும் கதிர் முகத்துல ஏமாற்றம் தெரியல, கோவம் தான் அதிகமா வந்துச்சு. இப்படி பண்ணிட்டியேடா, நான் எப்படிடா அம்மாவை காப்பாத்துவேன்னு திரும்ப திரும்ப சொன்னாரு. இது எல்லாமே அம்மாவுக்காக தானே எனக்கு தோணுது.
அப்படியா சொல்கிறேன்?
ம்
சரி, அப்படின்னா இந்த விஷயத்த நம்ம தேவிக்கு விளக்கமாக சொல்லி அவளை கவுன்சிலிங் போகாமல் தடுக்கலாமே.
அது முடியும்னு எனக்கு தோணல சந்தோஷ்.
ஏன் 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 சி இது எல்லாமே அவர் அவங்க அம்மாக்கா தான் பண்ணுறாருன்னா அப்போ இது ஈஸியாக பண்ணிட்டு போகலாமே.
வேண்டாம் சந்தோஷ், தேவியால வலி தாங்க முடியல. அந்த வலியிலிருந்து வெளியே வரணும்னு அவ நினைக்கிறா. மனசு ரொம்ப தவிக்குது. வலியும் விரக்தியும் ஏமாற்றமும் அதிகமாகும்போது ஈகோ தலையெடுக்கும். இப்ப தேவி மனசுல அதான் நடக்குது.
இல்லை இல்லை ஆக்சுவலாக நீ பயங்கரமாக குழப்ப நீ நீ என்ன ரொட்டி சொல்லு.
அதாவது நீ போனா என்ன, அதுக்காக நான் கவலைப்படலன்னு கதிர்கிட்ட சொல்ல தேவி ஆசைப்படுறா. இதுவும் ஒரு வகையான மனரீதியான ட்ரீட்மெண்ட் தான். தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற செல்ஃப் ட்ரீட்மெண்ட். தேவியோட மனசு தன்னைத்தானே சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுதா. இப்போ இது தேவிக்கு தேவையான ஒண்ணுதான்.
சாரி, ஆக்சுவலாக நீ இப்போ எனக்கு சொல்கிறது லைட்டாக புரிகிற மாதிரியும் இருக்குது, பட் புரியாத மாதிரியும் இருக்குது. நீ கொஞ்சம் ஈஸியாக சிம்பிளாக ஏதாவது எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிளோட சொல்ல
எக்ஸாம்பிள் வேணும்னா இப்படி வச்சுக்கலாம். ஒரு பொண்ணும் ஒரு பையனும் காதலிக்கிறாங்க, ரியல் லவ்வர்ஸ். ஏதோ ஒரு காரணத்தினால பொண்ணுக்கு வேற ஒருத்தரோட கல்யாணம் நடந்துட்டதா வச்சுக்கலாம். கேள்விப்பட்டதும் அந்த காதலனுக்கு முதல்ல ஷாக்கா தான் இருக்கும். அதுக்கப்புறம் மனசு வலிக்கும். அப்புறம் அந்த பொண்ணு மேல கோவம் வரும். கொஞ்சம் கொஞ்சமா மாறி அவங்க அவங்க வாழ்க்கைய அவங்க அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. காலப்போக்குல எல்லாமே மறந்து போகும். கடந்த காலமும் காதலும் ஏதோ கனவு போல தெளிவில்லாம இருக்கும். பல வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அங்க
வாய்ப்பு கிடைச்சா
அந்த காதலனோட பிஹேவியர் வித்தியாசமா இருக்கும் சந்தோஷ். அதாவது வாழ்க்கையில நான் நல்லா முன்னேறிட்டேன், இந்த சமூகத்துல நான் ஒரு முக்கியமான நபர், என்ன நீ இழந்துட்ட, நீ தப்பு பண்ணிட்ட, இழப்பு எனக்கு இல்ல உனக்கு தானே, அந்த காதலிய நம்ப வைக்க முயற்சி பண்ணுவாங்க.
hmm this one sort of sadism. Hmm
இல்ல சந்தோஷ், இது சாடிசம் இல்ல. அந்த காதலும் வலியும் ஏதோ ஒரு ஓரத்துல இன்னும் மனசுல இருக்கு. ஆனா அத மனசால ஏத்துக்க முடியல. நீ போயிட்டதுனால நான் கவலைப்படலன்னு காதலிய நம்ப வைக்க முன்னாள் காதலன் முயற்சி பண்றான். ஆனா உண்மையிலேயே காதலியை இழந்ததுக்காக அவ இன்னும் தீராத வலியில இருக்கான் தான் அர்த்தம். இது கூட காதலோட வெளிப்பாடுதான். அததான் தேவி பண்ண நினைக்கிறான்னு நான் நினைக்கிறேன்.
இல்லையே தேவி எப்படி எப்படி அது லிங்க் மேட்ச் ஆக மாட்டேங்குதே.
கதர் மேல தேவிக்கு இன்னும் காதல் இருக்கு. அந்த காதல கதருக்கு சொல்ல தேவியோட மனசு துடிக்குது. அதான் கதர் மியூச்சுவல் டைவர்ஸ் கேட்டதும் மறுப்பே சொல்லாம நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேனா, நீ டைவர்ஸ் கேட்டாலும் உனக்காக நான் அதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்ல தேவியோட மனசு ஆசைப்படுது. இது கோவமும் இல்ல, வெறுப்பும் இல்ல, இதுவும் காதல் தான்.
இப்படி கூட இருக்குமா? ஓகே, ஆனால் இது கேட்குறதுக்கு நல்லா இருக்கு. பட் இப்போ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர முடியாதே.
கொடுக்கலைனாலும் வழியே இருக்காது சந்தோஷ்.
ம் புரியல.
இப்போ கதரோட பிரச்சனையும் நோக்கமும் அவரோட அம்மாவை காப்பாத்தணும். தேவிய டைவர்ஸ் பண்ணலைனா ஆபரேஷன் நடக்காது. ஆபரேஷன் நடக்காம கதரோட அம்மாவுக்கு ஏதாவது ஆயிட்டா கதருக்கு உண்மையிலேயே தேவி மேல கோவம் வரும். கோவம் வெறுப்பா மாறும்.
Okay, logically it sounds okay, but divorce ஆனதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. லீகலி செப்பரேட்டட்னா அது அவ்வளோதான், லீகலி செப்பரேட்டட், அதுக்கப்புறம் ஒன்றா சேர முடியாது. சரி, நீ நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, நான் சொல்கிறது ஒன்று கரெக்டாக படும்.
இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சந்தோஷ்.
பதில் தெரியலையா இல்லை சொல்ல பிடிக்கலையா?
நம்புறதுக்கு காரணம் சொல்ல முடியாது, ஏன்னா அது நம்பிக்கை. ஆனா உங்க கேள்விக்கு எங்கேயோ ஒரு பதில் இருக்கு சந்தோஷ். எல்லா கேள்விக்கும் எல்லா சோகத்துக்கும் பதிலா ஏதோ ஒண்ணு எங்கேயோ இருக்கு. என்னால நம்ப மட்டும்தான் முடியும். அத நான் நம்புறேன். Good night.
Madan, ஆ என் மகள் தேவிக்கு தர விரும்பிய இந்த இரண்டாம் பங்கினை என் மருமகன் திரு மதனின் பெயரில் எழுதி வைத்திருக்கிறேன். இந்த பங்கு எனது மருமகன் மதனின் பேரில் அவரது இறுதி காலம் வரையில் இருக்கும். இந்த சொத்துக்களை விற்கவோ அல்லது பகுதியாக ஒத்தி வைக்கவோ இருவருக்கும் யாதொரு உரிமையும் இல்லை.
மதன் நில்லுங்க, எங்க கிளம்பிட்டீங்க? என்னாச்சு?
நான் போறேன்.
போறேனா?
இதுக்கு மேல என்னால ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க முடியாது. என்ன மொத்தமா ஒரு விலை கொடுத்து வாங்கலாம்னு உங்க அப்பா பாக்குறாரு. அது நடக்காது.
தேவி, என்னம்மா இது? எந்திரிமா, போய் கதவை திறம்மா.
அப்பா, நான் வேணா கதவை உடைக்கட்டுமாப்பா?
என்னடா கேட்டுட்டு இருக்க? போய் உடடா.
தேவிமா, இங்க பாருங்க, மதன் வந்தாதான் நான் இந்த கதவை திறப்பேன். அதுக்கு முன்னாடி யாராவது கதவை உடைக்க முயற்சி பண்ணீங்க, இப்படியே அறுத்துக்கிட்டு செத்துருவேன்.
ஐயோ தேமா, அப்படிலாம் சொல்லாதம்மா.
மதன் வரணும்,
ஏய்,
என்ன மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன்னு அவர் வாயால சொல்லணும்.
என்னம்மா இது?
அது வரைக்கும் எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, எவ்வளவு வருஷம் ஆனாலும் சரி, இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன். கதவை நான் திறக்கவும் மாட்டேன்.
தேவி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனடா. I'm sorry, என்ன மன்னிச்சிரு.
எனக்கு தெரியும் நீ என்னை தேடி வருவேன்னு.
என்ன மன்னிச்சிரு.
எதுக்கு அழற? இனிமே நான் உன்னை அழ விட மாட்டேன். Thanks.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும். இந்த முட்டாளை இப்படி வெறித்தனமா காதலிக்கிறதுக்காக நான் தான் சொல்லணும் thanks. இனிமே நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நான் கண்டிப்பா கோர்ட்டுக்கு வந்து டைவர்ஸ்க்கு சம்மதம்னு சொல்லிட்டு வருவேன். வரேன்னு சொல்லிட்டு வராம இருந்துட மாட்டேன். நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டாம். ம். நான் ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்கிறதுனால ஒரு குழந்தைக்கு அம்மா எவ்வளோ முக்கியம்னு இப்போ எனக்கு நல்லா புரியும்.